Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி டீ கடை போண்டா தாங்க செய்ய போகிறோம். டீ கடையில் மட்டும் அப்படி என்னங்க விசேஷம் டேஸ்ட்டாக இருக்குது? வாங்க அந்த ரகசியம் என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு பவுலில் மூணு கரண்டி இட்லி மாவு எடுத்திருக்கேன். நல்லா பஞ்சு போல் ஆட்டினது. இப்போ மூணு ஸ்பூன் கடலை மாவு, ஒன்றரை ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேவையான உப்புத்தூள். ஏற்கனவே நான் மாவுலையும் போட்டிருந்தேன். அதனால் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பை போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ ரொம்ப கெட்டியாக இருக்கு இல்லையா, அதனால் இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி விட்டுக்குருவோம். நான் வந்து இன்றைக்கி இட்லி மாவு வந்து ஆட்டி நாலு மணி நேரம் ஆச்சுங்க. அதுக்கப்புறம்தான் நான் எடுத்தேன். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி சோடாப்பு போட போகிறது இல்லை. இப்போ அதுக்கு நம்ம பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் போக வாயுக்கு நல்லது. எடுத்து அதையும் நல்லா கரைச்சி விட்டு கையால் கரைச்சி இந்த மாதிரி கிள்ளி போடுற அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கடாயில் எண்ணெய் காயவும் நம்ம இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காயணும், அப்போத்தான் மேலே வந்து முருகலாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு சாயங்காலம் ஈவினிங்கில் நமக்கு ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லாட்டி டக்குன்னு குழந்தைகளுக்கு ஸ்கூலு விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு போண்டா செஞ்சு கொடுக்கலாம். சனி ஞாயிற்றுக்கிழமை இட்லிக்கு மாவாட்டுற அன்னைக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம சோடா பூவே போட போகிறது கிடையாது. அதனால தான் ஆட்டினதும் சுடாமல் கொஞ்சம் நேரம் கழித்து சுட்டிங்கன்னா அந்த போண்டா வந்து நல்லா கிரிப்பாக இருக்கும். பாருங்களேன், மேலே நம்ம எடுக்கும்போது உங்களுக்கே தெரியும், நல்லாயிருக்கும். உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், மேலே நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பந்து மாதிரி வருது. இப்போ நல்லா பிரட்டி போட்டாச்சு. நம்ம இதே போண்டாவை நம்ம கடையில் வாங்கினோம்னா காசு அதிகமாக கொடுத்து வாங்கணும். அதுவும் போக ஒரு ஆளுக்கு ஒன்று ரெண்டு தான் கிடைக்கும். வீட்டில் செஞ்சால் நம்ம வேணுங்கிறது குழந்தைங்க சாப்பிட்டுக்குருவாங்க. பாருங்கள், இப்போயே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குன்னு. சூப்பராக வந்துருச்சு. இன்னொரு செட்டு இருந்ததையும் நான் போட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கிள்ளி போடுற அளவுக்கு தான் அந்த மாவு வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கணும்.
ரொம்ப தண்ணியாக போச்சுன்னா அது வேறு மாதிரி இருக்கும். அந்த கிறிஸ்பியாக இருக்கிறது வராது தண்ணியாக போச்சுன்னா. அதே மாதிரி மைதா மாவு போட்டும் செய்வாங்க, அது கொஞ்சம் ரப்பராட்டம் இருக்கும். நீங்கள் கடலை மாவும் பச்சரிசி மாவும் சேர்ந்து போடுங்க இட்லி மாவில், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். போண்டா வேணாம்னே சொல்ல மாட்டாங்க, பிடிக்காதவங்க கூட இன்னும் ரெண்டு சேர்த்து சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா பிரட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன். பார்க்கும்போதே சாப்பிட தோணுது, அந்த அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு வந்து பச்சை மிளகாதான் வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா போட்டுட்டு மிளகாத்தூளை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம், போட தேவையில்லை. பாருங்கள், கொஞ்சம் காரமாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. டீ குடிக்கையில் வந்து கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பிரட்டி போட்டாச்சு, அவ்வளோதாங்க. இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். நம்மளோட டீ கடை போண்டா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. ரகசியம் என்னான்னு கேட்குறீங்களா? ரகசியம் ஒன்றுமே இல்லைங்க. நம்ம கரெக்டான அளவில் கரெக்டாக நம்ம செஞ்சோம்னா எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.